எடப்பாடிக்கு எதிராக ஆட்டத்தை தொடங்கிய அதிமுக மாஜிகள், கடும் பீதியில் எடப்பாடி, சல்லி சல்லியாக உடையும் அதிமுக. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு அதிமுகவில் உட்கட்சி மோதல் வெடிக்கும் என வெளியாகி வரும் தகவல் அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்ற பிறகு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், ஈரோடு இடைத்தேர்தல் என்று தொடர் தோல்வியை அதிமுக சந்தித்து வருகிறது. இந்த நிலையில் நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தல் முடிவுகள் குறித்து அதிமுகவினர் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். பாஜக கூட்டணியால் தான் தோல்வி அடைந்தோம் என்று அதிமுக கூறி வந்த நிலையில் தற்போது பாஜக கூட்டணியும் முறிந்துவிட்டது. மேலும் திமுகவின் மூன்று ஆண்டுகால ஆட்சியின் அதிருப்தியும் தங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று எடப்பாடி தலைமையிலான அதிமுக பகல் கனவு கண்டது. இருப்பினும் திமுகவை நெருங்கி பிடிக்கும் அளவுக்காவது வெற்றியை அதிமுக இந்த தேர்தலில் பெற்றே ஆக வேண்டும் என்கிற முனைப்புடன் இருந்து வந்தது. திமுகவிற்கு மாற்று தாங்களே என்று பாஜக கூறி வரும் வேளையில் திமுகவுக்கு மாற்று அதிமுக மட்டுமே என்பதை நிலைநாட்டும் நிலையில் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வரும் என எடப்பாடி தலைமையிலான அதிமுகவினர் தொடர்ந்து பேசி வந்தனர். இந்த நிலையில் தேர்தல் முடிவுகள் அதிமுகவிற்கு பின்னடைவாக இருந்தால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்ப சில தலைவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்று ஊடகங்களில் பரபரப்பாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையன், எஸ் பி வேலுமணி போன்ற கொங்கு மண்டலத்தில் செல்வாக்கு மிகுந்த தலைவர்கள் முரண்பட்டு நிற்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்துடன் பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும் தகவல் வெளியாகி வருகின்றன. இதற்கிடையே திமுக அமைச்சர் ரகுபதியும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக செங்கோட்டையன் அல்லது வேலுமணி தலைமைக்கு செல்ல வாய்ப்புள்ளது என்று கூறியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியின் பிறந்தநாள் விழாவை S P Velumani, Sengottaiyan, C V Shanmugam, Sellur Raju போன்ற மாஜிக்கள் புறக்கணித்ததாக கூறப்படும் நிலையில் சேலம் சென்று எடப்பாடியை நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து கூட இவர்கள் தெரிவிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு எடப்பாடி மீது அதிருப்தியில் இருக்கக்கூடியவர்கள் சில முடிவுகளை எடுக்கலாம் என்கிறார்கள். இதனிடையே எஸ் பி வேலுமணி தரப்பு கொங்கு மண்டலத்தில் ஒவ்வொரு அதிமுக முக்கிய புள்ளிகளை தனியாக சந்தித்து பேசி வருவதாக தகவல் அறிந்து கடும் பீதியில் எடப்பாடி பழனிசாமி உள்ளதாக கூறப்படுகிறது. கட்சிக்குள் நடைபெறும் இந்த உள்குத்து வேலைகள் அனைத்தும் எடப்பாடி பழனிசாமிக்கு தகவல்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. இதனால் அவர் மிகுந்த மன உளைச்சலில் இருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. அதிமுகவை உடைத்து கொண்டு வெளியே செல்லும் முன்னாள் அமைச்சர்கள் ஓ பன்னீர்செல்வம் தலைமையை ஏற்கலாம் என தெரிகிறது. இதன் பின்னணியில் சசிகலா இருந்து வருகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. தன்னை முன்வைத்து அதிமுகவை மேலும் துண்டு துண்டாக உடைப்பதன் மூலம் கட்சி தனது கைக்குள் அடங்கும் என OPS கருதுவதாகவும், ஏற்கனவே தேர்தல் குறித்து நிருபர்கள் OPS கேள்வி கேட்டபோது நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் அதிமுகவிற்கு ஒரு பாடமாக அமையும் என்றும் கூறியிருந்தார். இந்த சூழ்நிலையில் எடப்பாடி பொதுச் செயலாளர் பதவியை பிடுங்குவதற்கான செயல்பாடுகளும் திரைமறைவில் நடைபெற்று வருகிறது. கட்சியின் செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் என சுமார் மூன்றாயிரம் பேர் ஆதரவுடன் அவர் பொதுச் செயலாளர் பதவியை எட்டி பிடித்தார். தற்போது மூன்றாயிரம் பேரிடமும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும், இதில் ஏராளமான நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமியை விட்டு விலகுவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது.